அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் திருக்குரானிலே சுட்டி காட்டுகிறான், அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, பொறுப்பை தகுதியுள்ளவர்களை பார்த்து ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். ஆக பதவி பொறுப்பு என்பது அதற்கு உரியவரிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இறைவன் மிக தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகிறான். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்குறாங்க, இறை தூதர் அவர்களே, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, ஒரு பதவியை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தோள் மீது கை வைத்து சொன்னாங்க, அபூதரே, பதவியை நீங்கள் கேட்காதீங்க. ஆக யாருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டு அவர் அதனை சரியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் மறுமையிலே அவருக்கு இழிவையும் இழப்பையும் அது தரும் அப்படிங்கிறாங்க. ஒன்று இழிவு தரும், ரெண்டாவது இழப்பை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அபூதர் அவர்களுக்கு பதவியை கொடுக்கல. பாருங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையுமே நேசித்தாங்க. எல்லாத்தையும் நேசிக்கிறது என்பது வேறு, எல்லாத்தையும் விரும்புறது என்பது வேறு, அன்பு செலுத்துவது என்பது வேறு, பதவியை கொடுப்பது என்பது வேறு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்கு வேண்டியவர், தனக்கு நண்பர் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யக்கூடாது, ஒருத்தருக்கு பதவி கிடைப்பதற்கு நாம் உறுதுணையாக ஆகிவிடக்கூடாது. அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பதவியை யாரும் கேட்டு பெறக்கூடாது, பதவி தன்னால் கொடுக்கப்பட வேண்டும். யாருக்கு பதவியானது பொறுப்பானது தன்னால் கொடுக்கப்படுகிறதோ அவருக்கு உதவி செய்யப்படும். யார் பதவியை கேட்டு பெறுகிறாரோ அவர் அதன் மீதே சாட்டப்படுவார் அப்படிங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுல ரெண்டு செய்தியை சொல்றாங்க. ஒன்று, பதவி அப்படி அப்படி அந்த பதவி வந்து மக்களாக கொடுக்கணும், எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து நீங்கள் தான் பொருத்தமானவர், நீங்கள் தான் தகுதியானவர் அப்படின்னு ஒருத்தரை பார்த்து அதை கொடுத்தாங்கன்னா அவர் ஏற்றுக்கிட்டான்னா அவருக்கு அல்லாவின் புறத்திலிருந்து உதவி செய்யப்படும். ஆனால் அந்த பதவியை அடைவதற்காக இவர் பல்வேறு விதமான வழிமுறைகளை கையாண்டு அதை அது வர்ற மாதிரி இவர் செஞ்சார் அல்லது கேட்டு பெற்றாரு அப்படின்னா அது பொறுப்பாக அவர் மீது சுமத்தப்பட்டு அதன் மூலமாக மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்கப்படுவார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இங்கே எவ்வளவு பெரிய செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சில பேரை பார்த்தீங்கன்னா பதவி இல்லாமல் இருக்க முடியாது. அவங்க பதவி பித்து பிடிச்சவங்க, பதவி பைத்தியம் பிடிச்சவங்க. பதவி இல்லாமல் அவங்க என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. சாதாரண பதவிக்கே அடித்து கொள்ளக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். அது ரொம்ப ரொம்ப குறைவான பதவியாக இருக்கட்டும் அல்லது ஒரு பெரிய பதவியாக இருக்கட்டும். ஆக பதவிக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை, எண்ணற்றவர்களை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த பதவிப்படுத்தக்கூடிய பாட்டை பார்த்தீங்கன்னா அதனால் பகைமையை வளர்க்கின்றார்கள், வெறுப்பை வளர்க்கின்றார்கள், பிளவை ஏற்படுத்துகின்றார்கள். சமுதாயத்துக்கு மத்தியிலே கூட பிரச்சனையை தூண்டிவிடக்கூடிய தன்மையை பார்க்கணும். ஏனென்றால் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், அவர்கள் பதவிக்கு வர வேண்டும், அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பதவிக்காக கொலைகளை நடப்பதை கூட நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தை சொல்கின்றார்கள். பதவியை நீங்க என்ன செய்யாதீங்க, தேடி போகாதீங்க, பதவிக்காக நீங்க முயற்சி பண்ணாதீங்க. தன்னால பதவி வந்தால் அந்த பதவிக்காக அந்த பொறுப்புக்காக உங்களுக்கு உதவி செய்யப்படும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பதவி இல்லாமல் பல பேரால் உயிரே வாழ முடியாத நிலைமையிலே இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக பதவி என்று வருகின்ற பொழுது சரியானவர்கள், தகுதியானவர்கள், பொருத்தமானவர்களை பார்த்து அந்த பதவியை ஒப்படைக்க வேண்டும். அதே போல பதவியை பெற்றவர்கள் மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு நடக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பதவியில் அவர்கள் சரியான முறையிலே கையாளவில்லை என்று சொன்னால் அதன் மூலமாக மறுமையிலே மிகப்பெரிய இழப்பை சந்திப்பார்கள், மிகப்பெரிய கேவலத்தை சந்திப்பார்கள், நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடக்கூடிய அபாயம் அதிலே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, பதவி இல்லாமல் இருப்பதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காப்பானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.